சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள். இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்தனம் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடு இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே.
காலக்கணக்குகள் உன்னிடத்தில், கவன குறைவுகள் என்னிடத்தில், நாளும் பொழுதும் வகுப்பவளே, நன்மை தீமை பகுப்பவளே, லவண துர்கா உன்னை நினைத்தால் அல்லல் தீரும் செல்வம் சேரும். லவண துர்கா உன்னை நினைத்தால் அல்லல் தீரும் செல்வம் சேரும். ஓம் சிட்டி சிட்டி சண்டாள்கை மகா சண்டாள்கை அமுகம் மே வசமானய ஸ்வாஹா. கால கணக்குகள் உன்னிடத்தில், கவன குறைவுகள் என்னிடத்தில். நாளும் பொழுதும் வகுப்பவளே, நன்மை தீமை பகுப்பவளே. எண்ணி முடியாத ஜீவராசிகள் எத்தனை கோடி அத்தனைக்கும் அன்னம் தருவாய், ஆயுள் தருவாய். ஸ்வர்ணலக்ஷ்மியோ நீ அம்மா. எத்தனை சித்திரம் எத்தனை விசித்திரம் எல்லாம் உந்தன் லீலா மகத்துவம். ஒப்பிடுவது போல் அத்தனை நறுக்காய் உலகங்கள் காக்கும் மாயா வினோதினி. கால கணக்குகள் உன்னிடத்தில், கவன குறைவுகள் என்னிடத்தில். நாளும் பொழுதும் வகுப்பவளே, நன்மை தீமை பகுப்பவளே. கல்லுக்குள் இருக்கும் தேரையும் பிழைக்கும், கருப்பையுள் இருக்கும் குழந்தையும் நிலைக்கும். எல்லாம் அறிந்தவள், எதையும் அளப்பவள், எது எது எப்படி அப்படி வைப்பவள். சொல்லுக்குள் அடங்கா சுந்தரவதனி, துஷ்ட மகிஷா சூரமர்தனி. எல்லையில்லாத அமிர்த வர்ஷினி, அல்லும் பகலும் ஆனந்த நர்த்தனி. கால கணக்குகள் உன்னிடத்தில், கவன குறைவுகள் என்னிடத்தில். நாளும் பொழுதும் வகுப்பவளே, நன்மை தீமை பகுப்பவளே. லவண துர்கா உன்னை நினைத்தால் அல்லல் தீரும் செல்வம் சேரும். லவண துர்கா உன்னை நினைத்தால் அல்லல் தீரும் செல்வம் சேரும்.
ஸ்ரீ லோகபகவத்யே நம. ஸ்ரீ லலிதா திரிபுரசுந்தர்யே நம. வந்தே வில்வாதிநாதம் வந்தே உமாபதிம் வந்தே சகலச்சராச்சர மாதృஸ்வரூபம் வந்தே ஈஸ்வரபீடாதிபம் பஜே. அனைத்து அன்பர்களுக்கும் அகமும் புறமும் பசுமை நிறைந்த அன்பான வணக்கத்தோடு இன்றைய தினம் மயிலாப்பூர் கிராமத்திலே அமைந்திருக்கக்கூடிய திருவள்ளுவர் ஊத்துக்கோட்டை தாலுகா சார்ந்த இடத்திலே நிறைந்த கோப்புக்காடுகள் இருக்கும் மத்திய ஸ்தலத்திலே இந்த லோகபகவதி கஷேத்திரமானது விஸ்தாரமான இடத்திலே கட்டுமான பணியோடு துவங்கப்பட்டு பல ஆண்டுகளாக இங்கே சேவைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அனைத்து அன்பர்களுக்கும் இந்த தொலைக்காட்சியின் வாயிலாகவும் அனைத்து அன்பர்களுக்கும் இந்த செய்தியை சொல்லுவதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறோம். ராஜகம்பீரமாக அழகிய கோற்றத்திலே கம்பீரமான கணபதியின் உருவத்தோடு இங்கே உங்களை வரவேற்கக்கூடிய லோகபகவதியின் ஆலயம் அனைத்து அன்பர்களின் கஷ்டங்களையும் துக்கங்களையும் தீர்ப்பதற்காக திரேதாயுகத்திலிருந்தே அன்னை இங்கே தபசு புரிந்து கொண்டிருக்கிறாள். இந்த இடத்தை அடியேனுக்கு காண்பித்து கொடுத்து அனைத்து அன்பர்களும் சுகமுற்று வாழ்வதற்கும் லோகத்தில் க்ஷேமத்தோடு அனைவரும் விளங்குவதற்காகவும் இங்கே இந்த ஆலயம் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம் கூடிய விரைவிலே கும்பாபிஷேகம் காண்பதற்கு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த தேரின் வடத்தை பிடித்து இழுத்து விழாவை கோலாகலமாக கொண்டாடி லோகக்ஷேமத்திற்காக அமையும் இந்த ஆலயம் சிறப்பாக அமைவதற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து பல பணி இருப்பினும் திருப்பணி செய்து லோக நன்மைக்காக பாடுபட வேண்டும் என்று அன்போடும் அன்னையின் அருளோடும் அழைத்து கொண்டு இங்கே அனைவரும் வந்திருந்து இந்த ஆலய திருப்பணிகளை சேர்ந்து செய்து அன்னையின் ஆசியை பெறுவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டு குருதி பூஜையான இந்த நாளிலே வந்திருக்கக்கூடிய இந்த புதிய யுகம் தொலைக்காட்சிக்கு எங்கள் அறக்கட்டளை சார்பிலே நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து கொண்டு அனைத்து அன்பர்களும் நோயுற்று சுகமாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல லோகபகவதி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சிவோகம் ஸ்ரீ லோகபகவத்தே நம.
ஜாதவேதோ துர்கா இவளே, சர்வமங்களம் தருபவள் இவளே. வேதம் கூறும் மெய்ப்பொருள் இவளே, விண்ணும் மண்ணும் நிறைந்தவள் இவளே. ஜாதவேதோ துர்கா இவளே, சர்வமங்களம் தருபவள் இவளே. வேதம் கூறும் மெய்ப்பொருள் இவளே, விண்ணும் மண்ணும் நிறைந்தவள் இவளே. முத்து புன்னகை மின்னலிடும் முகத்தவள், ரத்ன வண்ணமே மேனியளாய் ஜொலிப்பவள். அக்னி தன்னிலை கன்னியென தோன்றுவாள், எட்டு கைகளில் ஆயுதங்கள் ஏந்துவாள். இவள்தான் இருளை அறவே நீக்கும் ஒளியாயாகின்றாள். ஜாதவேதோ துர்கா இவளே, சர்வ மங்களம் தருபவள் இவளே. வேதம் கூறும் மெய்ப்பொருள் இவளே, விண்ணும் மண்ணும் நிறைந்தவள் இவளே. ஒரு முறை இவள் முகம் பார்த்த பின் வேறு அதிசயம் அற்புதம் ஏதும் கிடையாது. அழகெனின் இவள் தான் அதற்கு மூலம், அகில சராச்சரம் இவளிடம் கோலம் முழுமையும் இவளையே சரணடைந்தாலே, முழுமையும் இவளையே சரணடைந்தாலே, எழுமையும் துணையென உடன் வருவாளே. இவள்தான் தாகம் தண்ணீரும் இவள்தான் நேரினில் தோன்றும் தெய்வம் இவளேதான். ஜாதவேதோ துர்கா இவளே, சர்வ மங்களம் தருபவள் இவளே, வேதம் கூறும் மெய்ப்பொருள் இவளே, விண்ணும் மண்ணும் நிறைந்தவள் இவளே. ஜாதவேதசே சுனவாம சோமம் அராதியதோ நிதஹாதி வேதஹ சனஹ பர்ஷததி துர்காணி விஸ்வா நாவேவ சிந்தும் துரிதாத்யக்னிஹ. முருகனை சுமந்துமே கங்கையில் விடுத்தாள், முருகனை சுமந்துமே கங்கையில் விடுத்தாள், மூவரின் சக்தியில் ஓர் உரு எடுத்தாள். வித்யா சாஸ்திரம் ஆனந்த சாகரம் வாழ்க்கை முழுதும் காப்பவள் இவளேதான். ஜாதவேதோ துர்கா இவளே, சர்வ மங்களம் தருபவள் இவளே, வேதம் கூறும் மெய்ப்பொருள் இவளே, விண்ணும் மண்ணும் நிறைந்தவள் இவளே. முத்து புன்னகை மின்னலிடும் முகத்தவள், ரத்ன வண்ணமே மேனியளாய் ஜொலிப்பவள், அக்னி தன்னிலை கன்னியன தோன்றுவாள், எட்டு கைகளில் ஆயுதங்கள் ஏந்துவாள். இவள்தான் இருளை அறவே நீக்கும் ஒளியாயாகின்றாள்.
நின்றாள் ஜாதவேதோ துர்கா இவளே, சர்வ மங்களம் தருபவள் இவளே, வேதம் கூறும் மெய்ப்பொருள் இவளே, விண்ணும் மண்ணும் நிறைந்தவள் இவளே.
லோக பகவதி அன்னை யார் என்பதை பல பேர் அறிய ஆசைப்படுகிறார்கள். சிவபெருமானுக்கும் லலிதா திரிபுர சுந்தரிக்கும் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஜோதியின் இணைப்புதான் இந்த லோக பகவதி. சிவபுத்ரி, சிவபெருமானுடைய முதல் மகள் ஆகிய ஸ்ரீ பத்ரகாளி. ஆதியிலே தோன்றிய ஸ்ரீ பத்ரகாளி சிவபெருமானின் வாக்கிற்கிணங்க மயிலாப்பூர் காடுகளில் வந்து தவம் புரிந்து லோகக்ஷேமத்திற்காக இன்னும் அந்த தவத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். லோக பகவதி நம்மளுடைய இதிகாசத்திலும் புராணங்களிலும் பல இடத்திலும் காணப்படுகிறார்கள். தக்ஷயாகத்தில் வீரபத்ரனுடன் வந்த பத்ரகாளியும் இவளே.
செல்வி அவள் தேசம் மல்லிகையின் வாசம், தேன் ஒழுகும் காடு தேவி அவள் வீடு. செல்வி அவள் தேசம் மல்லிகையின் வாசம், தேன் ஒழுகும் காடு தேவி அவள் வீடு. வனதுர்க்கை அவள் இருக்கை சிம்மாசனம், வடிவழகு ஒரு கோடி சூரியோதயம். வனதுர்க்கை அவள் இருக்கை சிம்மாசனம், வடிவழகு ஒரு கோடி சூரியோதயம். காடு மலை தாண்டி தேடி வந்தேன் வேண்டி, சாமுண்டி சண்டி பாதமலர் கண்டேன். பக்கத்தில் சென்றேன் நாத ஒலி கேட்டேன், நாத ஒலி கேட்டேன், நாத ஒலி கேட்டேன். செல்வி அவள் தேசம் மல்லிகையின் வாசம், தேன் ஒழுகும் காடு தேவி அவள் வீடு.
சங்கம் சக்கரம் வரம் அபயம் தாயின் சூலம் ஏது பயம். I'm cream ஸ்ரீம் தும் அருள் மந்திரம் அவளின் தயவு அதை வேண்டுவோம். கம்பனவன் கவிதைக்கு சந்தமானாள் என்றும் என் அன்புக்கு சொந்தமானாள். முக்கண்ணி ஸ்ரீதேவி திரியம்பகே மூன்றுலகும் காக்கின்ற நாராயணே. சத்தியத்தின் நித்தியமே சௌதாமினி வனதுர்க்கையே வனதுர்க்கையே. செல்வி அவள் தேசம் மல்லிகையின் வாசம் தேன் ஒழுகும் காடு தேவி அவள் வீடு. சும்பனி சும்பர் தொலைந்தனரே மது கைடபர் மறைந்தனரே. மகிஷாசுரன் மடிந்தனனே காளி லக்ஷ்மி சரஸ்வதி. அகத்தியன் தவத்திற்கு ஆசி தந்தாள் ஆரண்ய ராணியாய் கோயில் கொண்டாள். பார்த்தவரை ஆட்கொள்ளும் காத்யாயனி பருவத்தில் இளங்குமரி ஜெகன்மோகினி. சர்வமந்திர சர்வயந்திர ஸ்வரூபிணி வனதுர்க்கையே வனதுர்க்கையே. செல்வி அவள் தேசம் மல்லிகையின் வாசம் தேன் ஒழுகும் காடு தேவி அவள் வீடு. வனதுர்க்கை அவள் இருக்கை சிம்மாசனம் வடிவழகு ஒரு கோடி சூரியோதயம். வனதுர்க்கை அவள் இருக்கை சிம்மாசனம் வடிவழகு ஒரு கோடி சூரியோதயம். காடு மலை தாண்டி தேடி வந்தேன் வேண்டி சாமுண்டி சண்டி பாத மலர் கண்டேன். பக்கத்தில் சென்றேன் நாத ஒலி கேட்டேன் நாத ஒலி கேட்டேன் நாத ஒலி கேட்டேன்.
உறையூரில் வெக்காளி உலகாளும் மாகாளி மறை தேடும் மகமாயி பிறை சூடும் பேரழகி. மறை தேடும் மகமாயி பிறை சூடும் பேரழகி. நல்வாக்கு சொல்லடி என் மனதில் நில்லடி, அருள் வாக்கு கூறடி கொஞ்சம் என்னை பாரடி. உறையூரில் வெக்காளி உலகாளும் மாகாளி மறை தேடும் மகமாயி பிறை சூடும் பேரழகி. சீர்மேவும் திருச்சியிலே காவல் தெய்வம் நீ என்றோ, தேரோடும் வீதியிலே தேடி வரும் தாயன்றோ. சீர்மேவும் திருச்சியிலே காவல் தெய்வம் நீ என்றோ, தேரோடும் வீதியிலே தேடி வரும் தாயன்றோ. கார்முகில் வண்ணன் சோதரி ஆர்வமுடன் என ஆதரி, கோரிக்கை ஏற்கும் கௌமாரி கோமதியே எங்கள் சுகுமாரி. நல்வாக்கு சொல்லடி என் மனதில் நில்லடி, அருள்வாக்கு கூறடி கொஞ்சம் என்னை பாரடி.
மற்றும் ஒரு சிறப்பு, இந்த ஆலயத்தில் 51 சக்தி பீடங்கள் சென்று வழிபடும் புண்ணியம் இந்த ஒரு ஆலயத்தில் வந்து வழிபட்டாலே கிடைக்கும். மரண பயம் போக்கி ஆத்ம விசாரத்தை கூட்டும் ஸ்தலம் இது. இந்த ஒரு இடத்திலே யுகம் யுகமாக மரணம் நிகழ்ந்ததில்லை இந்த புண்ணிய பூமியிலே. அதனால் இங்கு வந்து வழிபட்டால் மரண பயம் விலகி ஆத்ம விசாரம் கூடும். லோகக்ஷேமத்திற்கான பிரார்த்தனை நித்தமும் நடக்கும் ஒரு புண்ணிய பூமி இது. பேர்பட்ட இந்த திருப்பணியில் புண்ணிய கைங்கரியத்தில் அனைவரும் கலந்து கொண்டு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.